பெரியவர்களுக்கு அதாவது எங்க எங்களை வாழ்த்த வந்த எங்கள் திரையோர்களுக்கு சார்ந்த பெரியவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி இருபத்தஞ்சு வருஷம் இந்த வருஷத்தோடு முடிஞ்சிருக்கு இந்த பயணத்தில் நீங்கள் எல்லாரும் எங்க கூட இருந்திருக்கீங்க என்னை சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க ஊக்கம் கொடுத்துருக்கீங்க வாழ்த்துருக்கீங்க கிண்டலும் பண்ணியிருக்கலாம் பரவாயில்ல அதான் கொஞ்சம் காத கொஞ்சம் மோதல் ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி ட்வெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் இந்த ஃபர்ஸ்ட் இந்த இயர்ல ஃபர்ஸ்ட் ஏஜ் ஸோ வெரி ஹாப்பி நம்ம நம்ம தமிழ் சினிமாவெண்ட் தமிழ் சினிமாவோட படத்துக்கு ஃபங்க்ஷன்கள் சேர்ந்துக்கிட்டாரு இன்னைக்கு அது இந்த இருபத்தி ரெண்டு பிப்ரவரி தான் வந்து ரோஜா கூட்டம் இருபத்தி மூணு வருஷம் முடிஞ்சது டைம் ஃபிளைஸ் கரெக்டாக இன்னைக்கு தான் பூமிக்காக மெசேஜ் அனுப்பிச்சாங்க எப்படி இருக்க வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு நான் சொன்னேன் என்னோட முதல் படம் ஹீரோ ஹீரோயினா இருந்ததுக்கு ரொம்ப நன்றி இந்த பயணம் தான் தொடர்ந்துது அண்ட் எனக்கு தான் தெரியும் அந்த அந்த அழகான பொம்ம பொங்கத்துக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய ராட்சி இருக்குன்னு அந்த படம் ரெண்டு வருஷம் முடிக்கிறதுக்கு போதும் போதும் ஆச்சு ரெண்டாயிரத்துல ஆரம்பிச்சோம் ரெண்டாயிரத்தி தான் ரிலீஸ் ஆச்சு எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா இப்போ பேடல் இருந்த இசையமைப்பாளர் சத்யா சார் இருந்தாரு அவரோட பூ படம் கூட என்னோட படம் தான் அண்ட் அதுக்கப்புறம் நான் இளையராஜா சார் கூட ஒர்க் பண்ணிட்டேன் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம மியூசிக்கல் ஆக்டர் சுந்தர் சாரும் பாருங்கள் சே அ கோட் வித் எவரிபடி அதே மாதிரி தான் சுதா குங்குராவும் சரி கே வியா இருந்தும் சரி அதே மாதிரிதான் ரங்கராஜன் சாரு ஐ டேக் திஸ் ப்ளெஷர் அண்ட் நான் அர் எல்லா ஐஸ்க்ரூப்ஸும் எல்லாருக்குமே நான் போயிருக்கேன் ட்ரஸ்மி சமீப காலத்தில் ஒன்று நடந்துச்சு ஒரு மாபெரும் வெற்றி கொடுத்த ஒரு இயக்குனர் அதுக்கு முதல் படம் வந்து நான் அவரோட முந்திரி பணம் பார்த்து ரசித்து அவர் கூட ஒர்க் அனுப்பினேன் எட்டு மணி கால் ஷீட் நாங்க நான் பழக்கமாக செவன் ஃபார்ட்டி ஃபைவ் செவன் தேர்ட்டிக்குள்ளே இருப்பேன் லொகேஷன் சார்ஜஸ் மட்டும் பத்து லட்சம் ரூபாய் வெளிநாட்டில் மூன்றரை மணி சாய்ந்தரம் வந்தாரு செவன் கிளாக் சிக்ஸ் தேர்ட்டி இருப்பார் தட்ஸ் தட்ஸ் த கரெக்ட் எடிகேஷன் சார் அவ்வளோ அமைதியாக இருக்கான்னு பார்த்து ஏமாறாதீங்க சுனாமி சுனாமிக்கு முன்னாடி ரொம்ப அமைதியா இருக்கும் சத்தியமா என்னால முடியவே இல்ல சார் பிரேக்கே கொடுக்க மாட்டாரு ஓட்ட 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 ஓட்டும் இன்னும் அவரோட அவரோட பயம் என்னன்னா தாமதம் ஆயிடக்கூடாது நேரத்துல முடிச்சு ப்ரொடியூசரோட செலவு மிச்சம் பண்ணும் டைம்ல முடிச்சிடணும்னு அந்த கடைசி ஆறரை மணி வரைக்கும் அந்த ஆறரை அப்படின்னு சொல்ற இன்னும் எதுனா ஒரு ஷாட் எடுத்துடலாமா கேட்டு கூட வந்துட்டு இருப்போம் ஓகே அப்படின்னு அதாவது இந்த கடைசி நிமிஷத்து வரைக்கும் வேலை செய்யணும்னு ஆசைப்படுறாரு ஐ ரியலி அப்ரிஷியேட் பீப்புள் யாராவது இந்த மாதிரி வேலை செய்யணும்னு ஆசைப்படுறாங்க பாத்தீங்களா யூ ஷூட் என்கரேஜ் அண்ட் ஐம் கிளாட் சார் அவரோட இந்த கனவுல நான் எந்திருக்கேன் ரொம்ப சந்தோஷப்படுறேன் சி நான் என்னைக்குமே எனக்கு தெரிஞ்ச சினிமா தான் எனக்கு எழுத படிக்க தெரியாது படிப்பு ஏறல டிகிரி முடிச்சுட்டேன் பட் எனக்கு சினிமா தவிர்த்து எதுவுமே தெரியாது நண்பன் படத்தோட காட்சி மாதிரி தான் எங்க அப்பா கிட்ட சொன்னேன் எனக்கு வேற எதுவுமே ஏற மாட்டேன் சோ சுத்தி வளைச்சு பார்த்தாலும் எனக்கு சினிமா தான் சச்சோ மாமாரி தான் நீ பாருங்களேன் இன்னைக்கும் அதே அப்படியே இருப்பாங்க இன்ஸ்பிரேஷன் வரும்போது சீடை முறுக்க எல்லாம் கொடுத்து ஏதோ ஒன்று எல்லாரும் இருப்பாங்க குட் நான் கடைசி வரைக்கும் தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் சினிமா ப்ளீஸ் நம்ம எல்லாருமே வந்து நம்ம இண்டஸ்ட்ரி பத்தி நிறைய கிடல பண்றோம் ராஜ் சார் இருக்கும்போது பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் சார் தண்ணி அடிக்கிறதுல ஆண் பெண் அந்த வேறுபாடுலாம் கிடையாது அது யார் சொன்னாங்க என்ன கலாச்சாரம்னு சொல்லி அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது சார் அதே மாதிரி ஆடைகள் பத்தியும் வந்து சொல்லக்கூடாது எது போட்டு போட்டுக்காதீங்க ஒரு தயாரிப்பாளர் இயக்குனர் வந்து தயாரிப்பாளர் கேட்பாரு எனக்கு ஆகாயம் வேணும் சந்திரன் வேணும் சூரியன் வேணும் கொடுத்துருவாங்களா இல்ல எங்க தெரியும் சத்யவதீஷ் சாகர் சார் உங்களுக்கு அந்த விஷயம் தெரியுமா பக் பக் மாறப்போற லொக்கேஷன் வந்து டைரக்டர் வந்து அந்த லொகேஷன் சரியில்லைன்னு சொன்ன உடனே ஓகேனாரு அதுக்கப்புறம் நீங்களே போட்டு எடுத்துக்கோங்க அடுத்த வாட்டி கேட்கும் போது செட்டு போட்டு எடுத்தாங்க படம் பார்த்து பார்த்து வந்து பாராட்டிட்டு வெரி நைஸ் கங்கா நல்ல முடிவு பண்ணீங்கன்னு சொன்னாரு

சினிமா அதாவது இன்னைக்கு அஞ்சு வருஷம் சார் எனக்கு தெரிஞ்ச சதுரங்கம் அந்த படம் வந்து பூஜைக்கே வித்து போச்சு அந்த படத்தை வந்து ஏதோ ஒரு வகையில கொண்டுட்டாங்க என்ன பண்ணி பார்த்தாலும் யாரோட தெரியல எல்லா உழைப்பும் போச்சு திடீர்னு ஒரு படம் பன்னெண்டு வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆகுது ஓடுது குட் வைஸ் சந்தோஷப்படுவோம் சார் இட்ஸ் அ வெரி நைஸ் திங் அதாவது யாருக்கு என்ன பிடிக்கும் சொல்லவே முடியாது நம்ம இண்டஸ்ட்ரி அதாவது சார் எல்லாரும் நம்ம ஊர்ல வந்து தொழில் பண்ணுவாங்க இங்கதான் கத்துப்பாங்க ஸ்டூடியோ எல்லாம் இங்கதான் இருந்துச்சு ஹைதராபாத் இருபத்தி அஞ்சு ஸ்டுடியோ இருக்கு இட் மீன்ஸ் வெரி சேட் அட்லீஸ்ட் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் பெப்சிக்கும் ஆபீசஸ் இருக்கு நடிகர் சங்கத்துக்கு இல்ல இது கவலைப்படக்கூடிய விஷயம் சார் இத பத்தி நம்ம யோசிப்போம் ஒற்றுமை இல்ல சார் பிரச்சனை என்ன சார் எல்லாம் வந்து ரெண்டு கட்சியா பிரிஞ்சிடறாங்க ஒண்ணு சேர்ந்து முதல்ல இந்த இண்டஸ்ட்ரியை காப்பாத்துவோம் சார் தட் இஸ் வாட் வி நீட் சினிமா ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும் சம்பளம் ஏத்தல சார் எனக்கு இன்னும் போன படத்து இப்ப ரிலீஸ் ஆன படத்தை கூட எனக்கு பத்து லட்சம் பாக்கி இருக்கு இட்ஸ் ஓகே நான் ஒரு படம் வந்து முழு சம வாங்கியிருக்கேன் வாங்கிட்டு அந்த தயாரிப்பாளருக்கு நான் திருப்பி கொடுத்துருக்கேன் அதுக்கு மேல திருப்பி கடன் வாங்கி கொடுத்துருக்கேன் நம்ம இட்ஸ் எ ஃபேமிலி அவ்வளவுதான் ஐ அம் வெரி ஹாப்பி தட் ஐம் ஸ்டில் தேர் இன் திஸ் இண்டஸ்ட்ரி இன்னைக்கும் என் படங்கள் கிடைச்சிட்டு இருக்கு ஓடிக்கிட்டு தான் இருக்கேன் நாற்பத்தி மணி நேரத்துல நான் ஏழு மணி நேரம் தூங்கிருப்பேன் துபாய் ஹைதராபாத் விஜயவாடா இப்போ சேலம் போயிட்டு இங்கேயும் வந்திருக்கேன் ஸ்டில் சேம் வைப் ஏன்னா இட் ஃபீல்ஸ் ஐ ரங்கராஜன் சார் மாதிரி எனர்ஜெட்டிக் பீப்புள் பார்க்கும் சார் டிசிப்ளின் லைஃப்ல இருந்துச்சு எவ்ரி திங் இஸ் தேர் சார் ஐ ஸ்டில் ஃபீல் ஹாப்பி தட் இந்த மாதிரி ஒரு ஆசையோட எடுத்துட்டு கொடுக்குறாங்க லெட்டஸ்ட் வாட்ச் இட் என்கரேஜ் சார் எனக்கு நல்ல ஜாவம் அந்த டைம்ல வந்து அவரோட படத்தோட போஸ்டர் அப்போ கை தட்டியிருக்காங்க நிறைய டைரக்டருக்கு டைட்டில் கார்டு கை தட்டுறாங்களே அப்படி கேட்டிருக்கேன் இதுதான் புரியுது இட்ஸ் வெரி ரேர் டு சி டைரக்டர் டைட்டில் கார்டுக்கு கிளாஸ் இன்னைக்கு ரைட் சார் நீங்க வந்து சூப்பர் ஸ்டார் இருந்ததுன்னா விசில் அடிக்கிறோம் எல்லா இளைய தளபதியோ அந்த தலை அப்படின்னா அடிக்கிறோம் டைரக்டர் டேஸ் நீங்க பாத்தீங்கன்னா ஆர்கே செல்ல காம்ப்ரமைஸ் பண்ண மட்டும் கிராண்டியர் டி கேட் அட் சோல் அண்ட் ப்ளீஸ் லெட்ஸ் ஆல் பி யூனிய யூனிட்டியால நம்ம இண்டஸ்ட்ரியை திருப்பி அதெல்லாம் பெட்டர் ஆக முடியுமா இன்னும் ஸ்டுடியோஸ் உருவாக்க முடியுமான்னு பாப்போம் சினிமா எனக்கு என்னன்னா எல்லாருக்கும் வேலை இன்னைக்கு வேலை இன்னும் இருக்கு இடையில எதனா கூட திரும்பி நான் வேலை ஒரு வாட்டி மக்கள் மனசுல இடம் வெரி ஹாப்பி தாட் உங்க மனசுல எனக்கு இடம் கொடுத்துருக்கீங்க அவங்களுக்கும் நம்பிக்கை இருக்கு நல்ல படம் வச்சுன்னா தம்பி கண்டிப்பா நான் இன்னும் காதலிச்சுதான் இருப்பேன் காற்று காற்றுக்கு அழுத்த பொருளியாக எங்க காதல் மட்டும்தான்

முடியவ கம்ப்ளைன்ட் பண்றாங்க கொடுக்குறவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க தேங்க்யூ